ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சிம்பிளான பொரிச்ச குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப தொக்கு பதத்துக்கு வதங்கணுன்றதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குகிற குழம்பு தூளாக இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த பொரிச்ச குழம்புக்கு நான் முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் தான் சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யலாம், இல்லை முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்து செய்யலாம், இல்லை கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்யலாம். இந்த மாதிரி 2 காய்கறி அந்த மாதிரி சேர்த்து செஞ்சிங்கன்னா பொரிச்ச குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு காயெல்லாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் பொரிச்ச குழம்புக்கு முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் கால் மூடி இருக்கும் அந்த அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம குழம்புல சோம்பு சேர்த்துருக்கோம். ஒரு 5 பல் சின்ன வெங்காயம் இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 5 நிமிஷம் குழம்பு கொதித்து நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சா தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் விழுது கூட 4 முந்திரி பருப்பு கொஞ்சம் கசகசா சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம், நல்லாயிருக்கும் குழம்பு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுறலாம். இந்த பொரிச்ச குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சிச்சுன்னா இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். 2 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பொரிச்ச குழம்பு. ஆனால் உங்களுக்கு ருசி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் முருங்கைக்காய் சேர்த்து செய்யும் போது அதோட வாசனை ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.